பாருங்கள், இப்போ அஞ்சாவது அம அமாம குள்ளி ஜும்லத்தின் சேகத்தானில் இல்ஃபாலி. ஒவ்வொரு ஜும்லாக்கு முன்னாடியும் ஃபேலுக்குரிய ரெண்டு சீகாக்கள் இருக்கிறது, இருக்கா? எஹத்தர் சேகத்தை சகிகத்தை, சரியான சீகாவை தேர்ந்தெடுக்கணுமா? வாக்கமில் பிகா ஜும்லத்தை, அதை கொண்டு ஜும்லா வந்து பரிபூர்ணமாக்கணுமா? ஃபி ஐ சனத்தின் டேஸ் யா ஃபதாத்து, ஏ இளம்பெண்ணே எந்த வருடத்தில் நீ சென்றாய்? அப்போ ததுருசு எடுக்கணுமா? ததுருசீன நீ சென்றாய் என்ன, அப்போ ததுருசீன அதை போடணும். இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும்? ஃபுல்ஃபில் பண்ணணும். ரெண்டில் எது கரெக்டு நம்ம தேர்ந்தெடுக்கணும். அ டேஸ் இஸ்ம தபீபி இஸ்ம தபீபில்லதி எஸ்குனு அமாம பைத்தினா யஹ்மது, யஹ்மதே எங்களுடைய வீட்டுக்கு முன்னால் வசிக்கிறானே அப் வசிக்கிறாரே அப்படிப்பட்ட டாக்டருடைய பெயர் உனக்கு தெரியுமா? லிமாதா டேஸ் வாஜிபாத்தி பில் கலமில் அகமரி யா பனாத்தி, என்னுடைய மகளே சிவப்பு பேனாவை கொண்டு வீட்டு பாடங்களை எதற்காக நீ எழுதுகிறாய்? ஆஃபி வக்தின் அமல என்ன யா டேஸ் யா அபுனா, என்னுடைய பிள்ளைகளை, அதாவது விளையாட்டுடைய நேரத்தில், விளையாட்டுடைய நேரத்துக்கு பாருங்க, வேலையுடைய நேரத்தில் நீங்கள் விளையாடுகிறீர்களா அந்த மாதிரி. யா அபுனாயி பன்மையில் ஆண்பால் பன்மையில் அதுக்கு தக்கன எடுக்கணும். மத்தா டேஸ் இலசூக்கி யா அபி, என்னுடைய தந்தையை மார்க்கெட்டின் பக்கம் எப்பொழுது நீங்கள் செல்வீர்கள்? அதுக்கு தக்கன தந்தைக்கு தக்கன நம்ம மேட்ச் பண்ணணும். ஆ டேஸ் ரக்கம ஹாத்திஃபி சைதிலியத்தி யா உம்மி, என்னுடைய அம்மாவே மெடிக்கல் ஃபோன் நம்பர் உங்களுக்கு தெரியுமா? என்ன ஆ டேஸ் ஹாதிகி மஜல்ல மஜல்லத்தை அகவாத்து, என்னுடைய சகோதரிகளே இந்த பத்திரிகையை இந்த பத்திரிகையை நீங்கள் படித்திருக்கிறீர்களா? அஃபி மஹாஜி மஹாஜியில் ஜாமியத்தி டேஸ் யாஹி, என்னுடைய சகோதரனே யூனிவர்சிட்டியில் ஹா ஹாஸ்டல் நீ வசிக்கிறாயா? நஹ்னு நாங்கள் லா டேஸ் குரத்தல் கதமி ஃபி சவாரி தெருக்களிலே கா கால்பந்தை நாங்கள் விளையாட மாட்டோம். ஐன ததுருசு அன்த, நீ எங்கே படிக்கிறாய்? டேஸ் will ஜாமியத்தில் இஸ்லாமியத்தி, இஸ்லாமிய யூனிவர்சிட்டியில் ஜா அதாவது ஜாமியத்துல் இஸ்லாமியாவில் நான் படிக்கிறேன் அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? தமிழ் அம்சிலத்தல் ஆத்தியத்தை பின்வரக்கூடிய உதாரணங்களை சிந்தி. சமயத்து நான் கேட்டேன், அன்னகா நிச்சயமாக, அதாவது அகசனு தொபிபத்தின் ஃபில் முஸ்தஸ்வா ஹாஸ்பிட்டல்லையே ஹாஸ்பிட்டல்லையே நல்ல டாக்டரை பற்றி நான் கேட்டேன். நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டேன். இஸ்மு தஃலீலுக்கு அப்புறம் வந்து ரெண்டு விதமான இஸ்மு வரும். பெரும்பாலும் வரக்கூடியது என்னதுன்னா முதாஃப் இலைஹி தான் வரும். எப்பமாவது வரும்போது தமீஸ் வரும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? நசபு செஞ்சு வரும். ஒருமை ஒருமையாக இருந்துச்சுன்னா அது நசபு செஞ்சு வரும். அதை கவனித்து நீங்கள் என்ன செய்யுங்க, தமீஸாக இருந்தால் நசபாவும் இலாஃபத்தாக இருந்தால் ஜர்ராவும் கொடுங்க. ஏன்னா இஸ்மு தஃலீலுக்கு அப்புறம் யகூலூன இன்னக அஹிசனு தொபீபத்தின் ஃபில் முஸ்தஸ்வா, ஹாஸ்பிட்டல்லையே நிச்சயமாக, அதாவது ஹாஸ்பிட்டல்லையே ரொம்ப நல்ல டாக்டரை பற்றி கூறுகிறார்கள். இன்னல் குரான கிதாபுல்லாஹி, நிச்சயமாக குரான் ஆகிறது அல்லாஹ்வுடைய வேதம். ஃபி அவ்வல் ஜும்லத்தி, முதலாவது ஜும்லாவில் பாருங்க, இன்னங்கிற அதாவது ஜும்லாவுடைய ஆரம்பத்தில் இன்ன என்பது இருக்குமா. பாத கால இன்ன, கால என்ற சொல்லுக்கு அப்புறம் இன்னன்னு இருக்குமா. ஏன்னா இதை ஏற்கனவே சொல்லியிருக்கணும்ல சொல்லியிருக்கோம்ல. ஏன்னா நீங்கள் வந்து இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியும்னா ஆமியில் ரெண்டாவது வகையில் எடுத்து பாருங்கள், சரிங்களா? ரெண்டாவது வகையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய உதவியால் உங்களுக்கு முழுமையாக தெரியுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இன்னங்கிற வார்த்தை காலாவுக்கு அப்புறம் இருக்குது. பாதல் அஃபாலில் ஒஹ்ரா, மற்ற ஃபேலுக்கு அப்புறம்லாம் அண்ணாண்டு தான் என்ன செய்யும் இருக்கும். ஏன்னா ஷார்ட்ஸ் கூட நான் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் நோட் பண்ணி இதோட எழுதிக்கிட்டிங்கன்னா அல்லாஹ்வுடைய உதவியால் உங்களுக்கு இன்னும் எளிதான முறையில் புரியும். இல்லை இதுலேயும் ஒரு தடவை சொல்லுங்கள் அப்படி சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரியப்படுத்துங்க, சரிங்களா? இக்ரா ஜுமலல் ஆத்தியத்தை மேல் அப்தின் ஹம்ச ஹம்சத்தை ஹம்சாவை சரி செஞ்சு பின்வரக்கூடிய ஜும்லாவை படி. இன்னவா அன்னவேண்டு. இப்போ ஆதுன்னு நான் எண்ணுகிறேன். கால கவுலன் யகூலு குல், இந்த மாதிரி கவுலன் என்ற சொல்லிருந்து பிளந்தெடுக்கப்பட்ட என்ன ஃபேல்லாம் இருக்கோ அதுக்கடுத்து இன்னண்டு இருக்கும். மற்ற எல்லா ஃபேலுக்கும் மத்தியில் அண்ணன் இருக்கும். அப்போ அதுன்னு என்பது காலிலிருந்து பிளந்தெடுக்கப்பட்ட கவுலன் என்ற சொல்லிருந்து பிளந்தெடுக்கப்பட்ட ஃபேல் கிடையாது. அப்போ இது என்னதுதான் அன்ன அன்னஹு துவாலிபுன் ஜதீதுன், நிச்சயமாக அவன் புதிய மாணவன் என்று நான் எண்ணுகிறேன். காலல் முதர்ரிசு ஆஸ் அதாவது ஆசிரியர் சொன்னார். என்ன ஆசிரியர் சொன்னார். அப்போ இங்கே என்ன போடணும்? இன்ன துவாலிபல் ஜதீத, புரியுதா? முஜ்தஹிதுன் ஜித்தன், நிச்சயமாக புதிய மாணவன் மிகவும் சுறுசுறுப்பானவன். பாருங்க, சமய சமயத்து நான் கேட்டேன். அண்ணல் முதர்ரிஸ் நிச்சயமாக ஆசிரியர் மாஜாய் உம்மை என்று வரவில்லை. இன்னல்லாஹ ரப்பி நிச்சயமாக அல்லாஹ் என்னுடைய இரட்சகன். கால ஜமீலி என்னுடைய தோழன் கூறினான். இன்னல் முதர்ரிஸ் நிச்சயமாக ஆசிரியர் மாஜாய் யோமை என்று வரவில்லை என்று என்னுடைய தோழன் சொன்னான். அஷஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லா, நிச்சயமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன். ஏன்னா மற்ற ஃபேலுக்கு அடுத்து வந்திருக்கு, அப்போது அண்ணன்ட்டு தான் நம்ம சொல்லணும். இதே மாதிரி கவனித்து நீங்கள் தான் இனிமேல் போடணும். ஆனால் எல்லா இடத்தையும் நோட் பண்ணணும். என்ன அண்ணன் இஸ்முக்கு அடுத்து என்ன செய்யும்? நசபு தான் செய்யும்.
கரத்து நான் படித்தேன். ஃபி சஹீஃபத்தை ஃபி சஹீஃபத்தில் இப்படி வந்திருக்குல்ல, அதாவது பத்திரிகையில் நான் படித்தேன். இதுக்கு வந்து ஜும்லாவுடைய ஆரம்பம். சரிங்களா? இன்ன வசீரல் ஹார்ஜியத்தை நிச்சயமாக வெளித்துறை அமைச்சருங்கிறவர் சை எர்ஜு மின் லண்டனா கதன் நாளை லண்டனிலிருந்து திரும்புவார். ஆலுன்னு அன்னக மின் பாகிஸ்தான நானே சொல்கிற மாதிரி வந்துட்டுன்னா பாகிஸ்தானிலிருந்து நிச்சயமாக நீ பாகிஸ்தானில் உள்ளவன் என்று நான் எண்ணுகிறேன். ஆலலி தொபீபுன் இன்னக லஸ்து பி மரீதின் டாக்டர் எனக்கு சொன்னார் நிச்சயமாக நீ அதாவது லஸ்தன்னா லஸ்தபி மரீலின் நோயாளியாக இல்லை, நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு சொன்னார். அலுன்னு அன் பத்தாவது பாருங்கள். அலுன்னு நான் எண்ணுகிறேன் அன்ன தபீபாத்தி, ஏன்னா இது ஜம்முமான சாலிம்ல அதில் நச போகாது, நம்ம கசர் தான் கொடுக்கணும். அப்படி தானே? அண்ணன் தொபி பாத்தி இல்லாத்தி ஹரஜன மினல் முஸ்தஸ்பால் ஆன மினல் விலாயத்தில் முத்தஹிதத்தி ஐக்கிய அதாவது யூஎஸ்ஏன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா யூஎஸ்ஏன்னா அமெரிக்காவை தானே குறிக்கும். யூஎஸ்ஏவிலிருந்து நல்லா கவனிச்சுக்கோங்க, இப்பொழுது ஹாஸ்பிட்டலிலிருந்து வெளியேறினார்களே அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட அந்த பெண் டாக்டர் நிச்சயமாக இப்பொழுது ஹாஸ்பிட்டலிலிருந்து வெளியேறினார்களே அப்படிப்பட்ட அந்த பெண் டாக்டர்கள் யூஏயில் உள்ளவர்கள் என்று நான் எண்ணுகிறேன். அ தாரிஃபீன நீ அறி நீங்கள் நீ அறிவாயா? அன்ன துவாலிபத்த ஜதீதத்தை நிச்சயமாக புதிய மாணவிகளை நீ அறிவாயா? அல்லத்தி அப்படிப்பட்ட ஜாத் கப்ல சலாசதி ஐயாமின் தாரிஃபு ஹம்ச லொகாத்தின் அதாவது வந்து நிச்சயமாக புதிய மாணவிகளை நீ அறிவாயா? எப்படிப்பட்டவர்கள் என்றால் மூன்று நாட்களுக்கு முன்னால் வந்தார்களே அப்படிப்பட்ட புதிய மாணவியை நீ அறிவாயா? சரிங்களா? எப்படி மூன்று நாளைக்கு முன்னால் வந்தார்களே அப்படிப்பட்ட புதிய மாணவியை நீ அறிவாயா? தாரிஃபு தாரிஃபு ஹம்ச லுகாத்தின் ஐந்து மொழிகளை அறிந்திருந்தார்கள். அவங்க என்ன செஞ்சிருந்தாங்க? ஐந்து மொழிகளை அறிந்திருந்தார்கள்.
இன்ன தர்ச சஹலுன் ஏன்னா ஆரம்பத்தில் இருக்குது, நிச்சயமாக பாடம் சுலபமானது. யக்கூலூன இன்னல் இம் இன்ன இம்திஹான நிச்சயமாக பரீட்சை கூறுவார்கள். ஷேக்கூனு ஃபில் உஸ்போயில் அவ்வளி மின சஹ்ரின் ரஜபின் ரஜப் மாதத்தில் ஆ ரஜப் மாதத்தில் வந்து ஆரம்ப வாரம் முதல் வாரத்தில் இருக்கும் என்று நிச்சயமாக பரீட்சைங்கிறது வந்து ரஜப் மாதத்தில் மொதல் வாரத்தில் இருக்கும் என்று சொல்லுவார்கள். என்ன அ தலுன்னு அன்னனி லாயிஃபுன் நிச்சயமாக நான் பலகீனமாக இருக்கிறேன் என்று எண்ணுகிறேன். ஹாதியில் அஸ்மாவு ஐயாமின் உஸ்போயின் இது வந்து வாட்க இது வாரங்களின் நாட்களின் பெயர்கள். இது வந்து என்னது? வாரத்துடைய நாட்களின் பெயர்கள். யோமு சபுத்தி சனிக்கிழமை, யோமுல் அஹது ஞாயிற்றுக்கிழமை, யோமுல் இஸ்னைனி திங்கக்கிழமை, யோமு சுலசாயி என்ன செவ்வாய்க்கிழமை, யோமுல் அர்பாயி புதன்கிழமை, யோமுல் ஹமீஸ் வியாழக்கிழமை, யோமுல் ஜுமாத்தி வெள்ளிக்கிழமை. அல் கலிமத்து ஜதீதத்து புதிய வார்த்தைகள். தவாவுன் மருந்து அதனுடைய பன்மை அத்துவியத்துன். வாஜிபாத்துன் வீட்டு பாடங்கள். ஜாருன் அண்டை வீட்டார் ஜீரானு அதனுடைய பன்மை. தில்மீதுன் மாணவன் தலாமிதத்துன் அதனுடைய பன்மை தில்மீதுடைய பன்மை. தில்மீதத்துனுடைய பன்மை தில்மீதாத்துன் மாணவி. இது மாணவன், இது மாணவி. ரக்கம்னா நம்பர், அதனுடைய பன்மை அர்காமுன். ஹாத்திஃபுன் நம்பர், ஹவாத்திஃப் அதனுடைய பன்மை. அமலுன் வே வேலை வேலை அதனுடைய பன்மை அமாலுன். வக்துன் நேரம் அதனுடைய பன்மை அவ்காத்துன். வசீருல் ஹாரிஜியத்தி வெளியுறவுத்துறை வெளியுறவுத்துறை அமைச்சர். ஷஹீத சாட்சி சொன்னான் அதனுடைய முதாரி எஸ்ஹது. லஹிக்க எலுஹக்கு பெரும்பாலும் ஃபைல என்ற வசன் மீது மாலி இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய முதாரி எஃபஅலு என்ற வசன் மீதே வரும். அலிம ஏழமு புரியுதா? இந்த மாதிரி இது இந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? பாரக்கல்லா ஃபில் மக்கா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.